வணக்கம் மக்களே, bigboss சீசன் நைனோட முதல் எவிக்ஷன் ப்ராசஸ் நடந்துருச்சுங்க. எவிக்ஷன் நடந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மூணு பேரை கெஸ் பண்ணியிருந்தோம். வியானா, கலையரசன், பிரவீன் காந்தி. இவங்க மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தர், அப்சராவும் கூட மேபி நம்ம சொல்லியிருந்தோம் அப்சராவும் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இன்னைக்கு யாரு எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதுல ஆல்னு எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து bigboss பத்தின நம்ம தீவிரமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு யார் எவிக்ட் ஆனான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அப்சரா போயிருவாங்க அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணி ஏன் சொல்லியிருந்தேன்னு கேட்டீங்கன்னா, அப்சரா உள்ள கண்டென்ட்டே கொடுக்கல. bigboss பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் அப்சரா வந்து என்ன பண்ணுவாங்க, இறங்கி ஒரு சண்டை போடுறாவோ அடிதடி பண்ணாவோ நான் இருக்கிறப்பா அப்படிங்கிற மாதிரி க திவாகர் மாதிரி போய் நம்ம தண்ணி பழம்லாம் பாத்தீங்கன்னா தெருக்க விடுறாரு. நம்ம கண்டஸ்டன்ட்ல வந்து எவிக்ஷன் ப்ராசஸ்ல எல்லாம் தண்ணி பழம் இருக்காரு. ஏன் நான் தண்ணி பழத்தையெல்லாம் போயிடுவாருன்னு சொல்லவே இல்லைன்னா நூத்தி முப்பது கேமராவும் நம்ம தலைவரை பார்த்து கதறுது. அப்படியே போறாரு அவர் பாட்டுக்கு அப்படிங்கிறாரு. எப்பயுமே அவரோட ஸ்டைல்ல இந்த கேமராவில கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. உள்ள இருக்கிற எல்லா நபர்கிட்டையும் பேசுறாரு, பயங்கரமா எமோஷனல் ஆறாரு, சண்டை போடுறாரு. அப்படிலாம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாதான் நம்ம தண்ணி பழம்லாம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டுக்கள் வாங்கி மக்கள் மத்தியில டாப்ல இருக்கிறாருன்னா அவர் கொடுத்த குரல் தான் காரணம் அப்படிங்கிறது உண்மையான நிதர்சனமான உண்மைதான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இப்ப பார்வதி எல்லாம் பாத்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காத அளவுக்கு உள்ள அப்படியே ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏதாவது ஒண்ணு bigboss நைனை பொறுத்தளவுக்கு மக்களை மொத்தமா பிக் பாஸை பொறுத்தளவுக்கு உள்ள வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறவங்க உள்ள இருந்துட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்துல டிசர்வான பர்சன் தான் எவிக்ஷன் ஆகியிருக்காரு. பிரவீன் காந்தி எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில நிறைய பேர் அவர் ஒரு டைரக்டரா ஒரு நல்ல மனிதரா நிறைய பேரை சம்பாரிச்சிருக்காரு. என்னை பொறுத்த அளவுக்கு அவர் உள்ள இருந்தாருன்னா ஏதாவது கொஞ்சம் பேரை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நேற்றுலாம் பாத்தீங்கன்னா விஜேஎஸ் ஆஃப் பண்ணி தாட்டி விட்டுருப்பாரு. பெண்களுக்கு வந்து இதுல எல்லாம் கலந்துக்கூடாது, பெண்கள் வந்து கொஞ்சம் இதுல எல்லாம் கலந்துக்கூடாது, அதுல எல்லாம் கலந்துக்கூடாதுன்னு சொல்லும் போதே உள்ள வந்து ஆதிரியா இருக்கட்டும் இல்ல டிசர்வான பர்சன்ஸ் எல்லாம் பெண்கள் உள்ள இருக்கிறாங்க. இதுல பெண்கள் வேற ஆண்கள் வேற இப்படி பிரிச்சு பார்க்க தேவையே இல்லை, எல்லாரும் சமம் ஈக்குவலா. ஆண்கள் கிட்ட ஃபைட் பண்ற அளவுக்கு bigboss நைன்லயே பெண்கள் இருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. உள்ள இருந்து இது வரைக்கும் அவர் சம்பாதிச்சுக்கிட்ட பேரெல்லாம் கெடுத்துவார் கெடுத்துக்குவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருந்தது. என்னை பொறுத்த அளவுக்கு பிரவீன் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு எவிக்ஷன் ப்ராசஸ் ஓகே டிசர்வ் தான். கலையரசனா இருக்கட்டும் அப்சராவா இருக்கட்டும் இவங்கெல்லாம் போகணும் தான். பட் மக்கள் மத்தியில இப்ப அப்சராவுக்குலாம் ஒரு எண்பத்தையாயிரம் ஓட்டுகள் விழுந்துட்டு இருக்குது, கலையரசனுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஓட்டு போலிங்க இருக்குது. நம்ம தண்ணி படம்லாம் தெருக்கி விட்டுருக்காரு. வியானா வந்து ரொம்பவே சும்மா இருந்தாலையும் அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஓட்டிங் போல் இருக்குது. ஆனா பிரவீன் காந்தி அவர்லாம் வந்து போய்க்கலாம், ஒரு மரியாதையா அவர் வந்து நல்ல முறையாவே இப்பெல்லாம் தாட்டி விட்டுறது வந்து ரொம்பவே பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. அதை பாக்குறவங்க எல்லாருமே நினைப்பாங்க ஒரு நல்ல மனிதர் ஒரு bb9 நைனுக்குள்ள வந்துட்டு ஏதாவது ஒரு பேரை கெடுத்துக்குவாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கும் லைட்டா இருந்தது. அதனால இன்னைக்கு கன்ஃபார்ம்டு எவிக்சன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரவீன் காந்தி சார் தான். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம bigboss நைனை பத்தின ரிவ்யூஸை பார்க்கணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.